amen hey, hey, hey. I got that. だいまね。 Ay,

அந்த நீலாயதாட்சி அம்மையினுடைய அருளும் விளங்கப் பெருமாறு திருவருணும் அவர்களுக்கு கூடியிருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு அந்த திருக்கோயிலே முறை உண்டு அந்த திருக்கோயிலுக்கு மூன்றாவது குடமுழுக்கை அவர்கள் சர்வசாதகமாக இருந்து செய்ய இருக்கின்றார்கள் அப்படி தமிழகம் தோறும் பல பெரிய திருக்கோயிலினுடைய யானசாலை அந்த குப்பாபிஷேக நிகழ்விலே சர்வசாதக பொறுப்பை ஏற்று சிறப்பாக நிர்வகிக்கக்கூடிய திறமையுடைய சிவாச்சாரியார் அவர்கள் மீது நமக்கு நூற்றுக்கணக்கான தமிழ் நூல்களை இந்த தமிழ் உலகத்திற்கு அளித்த பெருமை நம்முடைய தர்மயாதத்திற்கு தான் உண்டு பெருமானுடைய பிரபந்தமே மிகப்பெரியது அவருடைய தமிழுக்கு மீனாட்சி அம்மை வந்தால் முத்துக்குமாரசுவாமி வந்தால் வந்தார் நம்மளுடைய குருமணிகளுடைய அருளை பெற்றார் வெள்ளி முனிவர் சிதம்பரநாத முனிவர் இப்படி பல அருளாளர்கள் அது போலவே புலவர்கள் பெருமக்கள் எல்லாம் மிக சிறந்தவர்கள் சொற்பொழிவை கேட்டு ஈர்க்கப்பட்டு அவரை போலவே பேச வேண்டும் என்று ஆர்வம் கொண்டு அவருடைய சீடராக விளங்கி இன்றைய தினம் அவருடைய புகழையும் அவர் இஷ்ட தெய்வமாக வழிபட்ட முருகப் புகழையும் அகில உலகங்களுக்கும் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல சொற்பொழிவையும் தமிழ் பணியையும் ஆற்றி வருகின்றார் போற்றுதலுக்குரிய தேசம் அங்கேயர்க்கசி அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் சென்று உரையாற்றி இருக்கின்றார் தொலைகாட்சி மெய் கொள் சைவ விளங்குக உலகம் எல்லாம் ಕೂಡಿದ್ದು

அம்மையார் அவர்களுக்கு தர்மயாதின புலவர் என்ற அந்த விருதினை இப்பொழுது குருமகாசமியார் அவர்கள் மகாதேவா திருக்கண்ணங்குடி அவர்கள் பயின்ற இடம் திருவையாறு தேவஸ்தானம் தேவஸ்தான பணி செய்து வருகின்றார் அவர்களுக்கு சம்பந்தம் செய்த இடமாக திருவையாறு அமைந்திருக்கின்றது என்ற வகையில் நம்மளுடைய ஆதினத்தோடு எப்பொழுதும் தொடர்புடைய சிவாச்சாரிய பெருமகனாக அவர் திகழ்ந்து கொண்டு வருகின்றார் என்பதை இங்கு இந்த நேரத்தில் அன்போடு அது பகாசதியாரின் திருவுள்ளத்தின்படி தன்னுடைய தேசமங்கிற்கரசி அம்மையார் அவர்கள் வாரியாருடைய சிஷியர் என்று அவர்கள் சொல்லுவது போல வாரியார் அவர்கள் தர்மயாதிரத்தினுடைய புலவராக இருந்தார் அந்த அந்த ஒரு வழியாக வழி வழியாக தர்மயாதிர புலவர் என்ற வகையிலே அவர்களும் வந்திருக்கின்றார்கள் நான் பதிவு செய்தது போல வாரியார் அவர்கள் தர்மயாதிர குரு பூஜை தோறும் அந்த பட்டிணப் பிரவேச விழாவிலே அவர்கள் ஆண்டுதோறும் வந்து திருநெறிய தெய்வத் தமிழ் மந்தத்திலே அவர்கள் உரையாற்றுவார்கள் அந்த உரையை கேட்பதற்காகவே பல கிராமங்களில் இருந்து வருவார்கள் அந்த வாய்ப்பு தருமபுரத்தில் தான் கிடைக்கும் என்ற வகையிலே இந்த வகையில் இந்த இடத்திலே அவர்களும் அந்த விருதை பெற்றிருப்பது அந்த வாரியா சாமியினுடைய ஆசியும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு அமைந்திருக்கின்றது நம்மளுடைய குருமகாசனியான மகன் தேர்ந்து எடுத்து வெள்ளத் தெளிந்த அறிஞர்களுக்கு இந்த விருதினை வழங்குவதற்கு இன்றைய தினம் இதுவும் ஒரு அமைப்பாக அமைந்திருக்கின்றது